ஹாய் ஹலோ மக்களே, இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா உலகத்துடைய அமைதி கோபுரம்னு சொல்லக்கூடிய உலகத்திலே ஃபேமஸான ஒரு அமைதி கோபுரம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல இருக்கு. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. இதோட திறப்பு விழா கூட சமீபத்துல தான் ஓப்பன் பண்ணாங்க. இது பத்தி நம்ம பார்க்கணும் அப்படின்னா இதோட பேக்ரவுண்டை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதை கட்டுறதுக்கு ரெண்டாயிரத்துல முடிவு பண்ணி அப்பவே கன்ஸ்ட்ரக்ஷனை ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட ஜனவரியில தாங்க முடிச்சிருக்காங்க இதை கட்டி. அப்போ எந்த அளவுக்கு இது ஃபேமஸா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அப்போ உலக அமைதி கோபுரம் அப்படின்னா இது எதுக்காக கட்டினாங்க யோசிச்சு பாருங்க. அமைதி அப்படின்னாலே இந்த இடத்துல உங்களுக்கு யார் ஞாபகம் வரணும்? புத்தா. அப்போ இதை ஓபன் பண்றதுக்கு ஜப்பான்ல இருந்து ஒரு புத்திஸ்டையும் வர வச்சிருக்காங்க. ரீசெண்டா தாங்க இந்த உலக அமைதிக்கான இடத்தை ஓபன் பண்ணிருக்காங்க. இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்துல சங்கரன் கோவில்ல இருந்து புளியங்குடி போகக்கூடிய சாலையில இருமங்குளம் வீரிருப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு கிராமத்துக்கு இடைப்பட்ட பகுதியில தாங்க இதை உருவாக்கியிருக்காங்க. இதுல என்ன மிகப்பெரிய சுவாரஸ்யம்னா இதை கட்டி முடிக்க இருபத்தஞ்சு வருஷம் ஆயிருக்குங்க. இப்போ யோசிச்சு பாருங்க இந்த இடத்துல எவ்வளோ முக்கியத்துவமான விஷயங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வீட்டுல நிம்மதியை தொலைச்சிட்டு அமைதியை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இது உங்களுக்கான இடம் தான். கண்டிப்பா அங்க போய் உங்களோட லைஃபை எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. Okay, thank you, bye.